வணக்கம் நண்பர்களே. உலகின் முன்னணி சிப்செட் நிறுவனமான இன்டெல் இப்போது பெரும் அதிர்ச்சிகரமான முடிவை எடுத்துள்ளது. சுமார் இருபத்தி ஆயிரம் பேர் வேலை இழக்கப் போகிறார்கள். இது ஏன்? யாருக்கு பாதிப்பு? இதன் பின்னணி என்ன? இந்தியா மீது இதன் தாக்கம் என்ன? இவை அனைத்தையும் இந்த வீடியோவில் காணலாம். நிச்சயமாக கடைசி வரை பாருங்க. இன்டெல் நிறுவனம் தங்களது உலகளாவிய ஊழியர்களில் இருபது சதவீதத்தை குறைக்க திட்டமிட்டுள்ளது. தற்போது ஒரு லட்சத்து எட்டு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பணியாளர்கள் உள்ளனர். அதில் சுமார் இருபத்தி ஒன்றாயிரம் பேர் இந்த திட்டத்தின் கீழ் பாதிக்கப்படலாம். இந்த முடிவை புதிய சிஇஓ லிப் பூ டான் அறிவித்துள்ளார். அவர் கூறியபடி, இது அதிக செலவுகளை குறைத்து செயல்திறனில் முன்னேற்றம் காணும் ஒரு கடுமையான ஆனால் அவசியமான நடவடிக்கை என்கிறார். இந்த இன்டெல் பணிநீக்கம் ஒரு சாதாரண நடவடிக்கை கிடையாது. இது கடந்த சில ஆண்டுகளாக இன்டெல் சந்தித்து வரும் தொழில்நுட்ப போட்டிகள், சந்தை பிணைப்பு மற்றும் வருவாய் குறைவு ஆகியவற்றின் நேரடி விளைவு. கடந்த ஆண்டு வருவாய் நாற்பது சதவீதம் வரை சரிவு கண்டது. முக்கியமாக இன்டெல் அதன் முக்கியமான துறையான பிசி ப்ராசஸர் சந்தையில் ஆப்பிள், ஏஎம்டி மற்றும் யார்எம் நிறுவனங்களிடமிருந்து கடும் போட்டியை சந்தித்தது. இதில் கூடுதலாக ஏஐ மற்றும் டேட்டா சென்டர் துறைகளில் கூகுள், என்விடியா மற்றும் மைக்ரோசாஃப்ட் போன்ற நிறுவனங்கள் முன்னணியில் உள்ளதால் இன்டெல் தனது முதலிடத்தை இழந்துள்ளது. இவை அனைத்தும் சேர்ந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு இன்டெல் நிறுவனம் தனது செலவுகளை கட்டுப்படுத்தும் முயற்சியாக முதல் கட்டமாக பதினைந்தாயிரம் பேரை வேலைவிட்டது. ஆனாலும் அதன் முழு தாக்கமும் வருவாய் உயர்வும் கிடைக்கவில்லை என்பதால் இப்போது இரண்டாம் கட்டமாக இருபது சதவீத ஊழியர்களை குறைக்கும் கடுமையான முடிவை எடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த இன்டெல் பணி நீக்கம் பற்றிய அறிவிப்பு முதலீட்டாளர்கள் மத்தியில் திடீர் பதட்டத்தை ஏற்படுத்தாமல் எதிர்பாராத வகையில் நம்பிக்கையை உருவாக்கியுள்ளது. பொதுவாக இப்படி ஒரு பெரும் அளவிலான பணிநீக்கம் பங்குச் சந்தையில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆனால் கடந்த இரண்டு ஆண்டுகளாக இன்டெல் வருவாய் குறைவு, காலதாமதமான தயாரிப்பு வெளியீடுகள் மற்றும் சந்தையில் பங்கிழப்பு போன்ற பல பிரச்சனைகளை சந்தித்தது. ஆனால் இப்போது புதிய சிஇஓ லிப்புதான் வந்ததும் இவர் தெளிவான நிர்வாக நோக்கு, செலவுகள் கட்டுப்பாடு மற்றும் துறை சீரமைப்பை முன்னிலைப்படுத்தி நிறுவனம் மீள எழவும் முதலீட்டாளர்கள் ஆதரவு தரத் தயாராகிவிட்டார்கள். அதனால்தான் இந்த லே ஆஃப் அறிவிப்புக்கு பிறகு இன்டெல் பங்குகள் ஆறு சதவீதம் உயர்ந்தன. இது ஒரு முக்கியமான குறிகாட்டி. சந்தை இதை அனுகூலமான மாற்றத்துக்கான சின்னமாக பார்க்கிறது.
இந்த தீர்மானத்தின் தாக்கம் உலகளாவிய அளவில் பரவக்கூடியதாக இருக்கு. இந்தியாவிலும் முக்கிய செயல்பாடுகளை கொண்டுள்ளது. குறிப்பாக பெங்களூரு மற்றும் ஹைதராபாத் நகரங்களில் உள்ள ஆர் அண்ட் டி மற்றும் டிசைன் மையங்களில் சுமார் ஏழாயிரத்து குறைந்த ஊழியர்கள் பணியாற்றுகிறார்கள். தற்போதைக்கு இந்திய ஊழியர்கள் மீது நேரடி தாக்கம் பற்றிய அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு இல்லை. இருப்பினும் சில டிசைன் மற்றும் என்ஜினியரிங் டீம்கள் இந்த பணிநீக்க திட்டத்தில் சேர்க்கப்படலாம் என உள் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன் முழு தாக்கம் எதிர்வரும் வாரங்களில் மட்டுமே தெளிவாகத் தெரியும். இது தொழில்நுட்ப உலகில் மிகப்பெரிய மாற்றம். இன்டெல் தங்களை மீண்டும் செம்மைப்படுத்திக் கொள்ள முயற்சி செய்கிறது. இந்த செய்தி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வருகிற வீடியோக்களில் இன்னும் பல தொழில்நுட்ப அப்டேட்ஸுடன் சந்திப்போம். நன்றி.